அந்த வீட்டை சுற்றி இன்னும் ஒரு நெட்டுக்கு வேற கட்டியிருக்காங்க. ஆனால் அது என்னன்னு தெரியல.
ஆமாம், அந்த வீட்டு மேலே சுற்றி ஒரு நெட்டு மாதிரி கட்டியிருக்காங்க. நல்லா ஜூமில் பண்ணி பார்த்தா தெரியும். ஆமாம்,
நான் என்ன பண்ணேன், ஸ்ட்ரைட்டாக போயிட்டு கலாநிதி மாறன் சார் வீடு எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன்.
ஒரு ஸ்கொயர் ஃபீட்டோட விலை பார்த்தீங்கன்னா 35,000 to 45,000 ரூபா. அந்த மாதிரி இங்கே இருக்கவங்க என்ன பண்ணாங்கன்னா ஒரு காலத்தில் வந்து அந்த கம்யூனிட்டியாக ஃபார்ம் பண்ணி வெளியாட்கள் உள்ளே வராமல் இருக்க என்னமோ தடுப்புலாம் பண்ணுறதுக்கு அந்த மாதிரிலாம் சொல்லி ட்ரை பண்ணாங்க. பார்த்தீங்கன்னா கலாநிதி மாறனோட வீடு தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
Through the wastelands, through the highways, till my shadow turns to sun rays. And on and on we'll go, through the wastelands, through the highways, and on and on we'll go.
Hey டேரிங்காஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா சென்னையோட மிகப்பெரிய பணக்கார இருக்கிற இடத்துல தான் இருக்கும்.
ஹே,
அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபேமஸாக இருக்கக்கூடிய போட் கிளப்னு ஒரு பிளேஸில் தான் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட செலிபிரிட்டிஸ் அண்ட் ஆமாம்,
நிறைய செலிபிரிட்டிஸ் இருப்பாங்க. யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கலாநிதி மாறன், அப்புறமா தயாநிதி மாறன், அதுக்கு
அப்போ டிவிஎஸோட அந்த டாப் அஃபீஷியல்ஸ் எல்லாமே இங்கே தான் இருக்காங்க. அண்ட் அது
எல்லாரோட சிஓ, எல்லா கம்பெனியோட சிஓலாம் இங்கே தான் இருப்பாங்க.
மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட மில்லியனர்ஸ் அண்ட் பில்லியனர்ஸ் வந்து இங்கே தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வீடு இருக்கா. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த எல்லா வீடும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மில்லியன் டாலரில் ஒர்த் உள்ளது
எதுவுமே ஃப்ளாட்டு எல்லாமே ஒன்றும் அந்த மாதிரிலாம் இல்லை, கும்பலாலாம் இல்லை, எல்லாமே இண்டிவிஜுவல் ஹவுஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைய பங்களாஸ் தான்.
இங்கே. அண்ட் அது மட்டும் இல்லாமல் எல்லாமே பங்களா வில்லாஸ் அந்த மாதிரி தான் இருக்குது. அண்ட் இது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு எவ்வளோ ரேட் வரும்.
ஆமாம்,
அண்ட் இந்த vlogல ஃபுல்லாக என்ன இருக்க போதுன்னா இந்த வீடுலாம் எப்படி இருக்க போகுது, இந்த ஸ்ட்ரீட்லாம் எப்படி இருக்கா, இதோட ஹிஸ்ட்ரி என்னன்னு சொல்லிட்டு தான் ஃபுல்லாக பார்க்க போகிறோம்.
ஆனால் கோர் கணக்கு தான் இங்கே.
வேற லெவலான தெரிஞ்சது சொல்கிறோம் அவ்வளோதான்.
ஹிஸ்ட்ரி அவ்வளோலாம் தெரியாதுங்க, தெரிஞ்சதும் சொல்லுவோம், அவ்வளோதான்.
ஆனால் வேற லெவலான இருக்க போகுது இடம்.
ஆமாம்,
ஏன்னா உள்ள என்ட்ரு ஆகும் போதே வந்து அந்த ஒரு ப்ரீமியமான ஒரு ஃபீல், அந்த கடைக்குள்ள என்ட்ரு ஆகும்போது எப்படி ப்ரீமியமான ஃபீல் இருக்குமோ அதை மாதிரி ஒரு ஸ்ட்ரீட்டுக்குள்ள என்ட்ரு ஆகும்போது.
அதாவது நம்ம சென்னைக்குள்ள இருக்கிற மாதிரியே இல்லை, இது வந்து வேற ஏதோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ஏன்னா சென்னையில் ஓகே நல்லா தான் இருக்கும். ஆனால் அந்த இடத்துல சென்னைன்னு வந்து காட்டும் சில இடத்துல பார்த்தா. ஆனால் இங்கே அந்த மாதிரி ஒரு அறிகுறியே கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு செம்ம க்ளீனாக இருக்குது. ஏன்னா அதுக்கு பின்னாடி இருக்க ஹிஸ்ட்ரி அண்ட் அதுக்கு பின்னாடி இருக்க அந்த மெயின்டெனன்ஸ் அந்த மாதிரி இருக்குது.
எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம அடையார் தாங்க.
அந்த பார்த்தீங்கன்னா கிட்ட ஓகே.
அடையாருக்கு 1 கிலோமீட்டர் அவ்வளோதான்.
அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஸ்ட்ரீட் வந்து வேற லெவலில் க்ளீனாக இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அந்த
அது மட்டும் இல்லாமல் நிறையா ஃபாரின் கார்ஸ் தான் நிறையா போயிட்டு இருக்கு தெரியுமா?
எல்லா லக்ஸுரியஸான கார் தான் போயிட்டு இருக்கு. ஏன்னா அந்த மாதிரியான பீப்புள் இங்கே இருக்கிறதுனால அந்த ஒரு லக்ஸுரியஸான ஒரு லைஃப் ஸ்டைல் வந்து நீங்கள் வந்து அந்த உணர முடியும்.
ஆமாம்,
அது வந்து அது என்ன சொல்கிறது, அதை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியாது, உணர முடியும் கரெக்டாக. ஸோ அந்த மாதிரியான ஒரு இது இருக்குது.
உங்களுக்கு காட்டுறோம் எல்லா வீடும் எப்படி எப்படி இருக்குன்னு சொல்லி காட்டுருவாங்க.
இந்த vlogல முக்கியமாக நாங்கள் என்ன கவர் பண்ண போகிறோம்னா, நம்ம நார்மலாக இருக்கிற இடத்துக்கும் இந்த இடத்துக்கும் ஏகப்பட்ட வித்தியாசம் இருக்குது. ஆனால் இந்த மாதிரியான இடம்லாம் இருக்கா சென்னையில் சொல்லிட்டு வேற லெவலில் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த மாதிரி ஒரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும்னா இது பார்த்தீங்கன்னா சென்னையோட ஒரு ஹார்ட் ஆஃப் the ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு
கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையாக சொல்லி, ஏன் இவ்வளோ ஸ்பீடு?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது? தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வேடிக்கை பார்க்கறானே.
ஹாட் பிளேஸ் ஆஃப் சென்னை கூட சொல்லலாம்.
என்னடா ஏன் ரியல் எஸ்டேட்டா?
வச்சிரு பல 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 பலன்னு பல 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 நல்ல பழு.
இது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஸ்ட்ரீட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம தெருவுலாம் பார்த்தீங்கன்னா 2 3 இல்லை 4-5 வீடுங்க இருக்கும் ஒரு ஸ்ட்ரீட்டில், அந்த குறுக்கு தெருவில்.
ஆனா இது வந்து ஒரு
ஆனால் இந்த குறுக்கு சந்தை இந்த மாதிரி அந்த அதுக்கு சேமாக இருக்கக்கூடிய இந்த தெருவில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வீடு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஸ்ட்ரீட் ஃபுல்லாக இருக்கும்.
எப்படி மறைக்கல.
நீங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஈவினிங் டைம் வந்துருக்கனால இங்கே இருக்கவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த வாக்கிங் ஜாகிங் அந்த மாதிரி போயிட்டுருக்காங்க. ஸோ எடுக்கிறது லைட்டாக கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருந்தால் கூட நம்மளுக்கு இந்த கண்டென்ட் உங்களுக்கு அது காட்டினதுக்காக தான் முக்கியமான ஒரு நோக்கமே கூட.
ஆமா, நிறைய பேர் போயிட்டு இருக்காங்க.
ஸோ மறக்காமல் இந்த vlog ஃபுல்லாக பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுறேன்.
ஆமா, ஏன்னா இவனுக்கு பேச வரல, நிறைய பேர் போயிட்டு போயிட்டு வரனால
இப்போ வரல. இது பார்த்தீங்கன்னா யாரோட வீடுன்னே தெரில. இந்த வீடு பார்த்தீங்கன்னா அந்த வால் பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குது. அந்த வால், ஆமாம் வீடே தெரியல.
வீடே தெரியல, வீடே தெரியல.
ஆனால் அது ஒரு பெரிய ஒரு பங்களா மாதிரி ஒரு அந்த ஒரு கட்டமைப்பில் கட்டமைச்சிருக்காங்க.
ஆமா,
வேற வெளியே பார்க்கும்போது வேற லெவலில் இருக்கும்.
சொல்ல போனா அந்த வீட்டை சுத்தி இன்னொரு நெட்டுக்கு வேற கட்டியிருக்காங்க. ஆனா அது என்னன்னு தெரியல,
ஆமாம், அந்த வீட்டு மேலே சுற்றி ஒரு நெட்டு மாதிரி கட்டியிருக்காங்க. நல்லா ஜூமில் பண்ணி பார்த்தா தெரியும்.
அது கிட்ட இருந்து பார்த்தா தெரியும்.
நேரில் பார்த்தா கிளியராக தெரியும். அந்த ஜூம் அந்த நெட் தெரியும்.
ஆமா
அப்படிங்க பார்த்தீங்கன்னா எல்லா வீட்லேயும் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி நிறைய செக்யூரிட்டி இருக்காங்க. நிறைய செக்யூரிட்டினா எல்லா வீட்டு வாசலையும் அந்த செக்யூரிட்டிஸ் இருக்காங்க முக்கால்வாசி.
ஆமா, ஃபுல்லா பாத்தீங்கன்னா கார் தான். ஒரு வாட்டி கூட பைக்கு ஒரு மாதிரி எதுவும் போனதில்லை, வெறும் கார் தான் போயிட்டு இருக்கு.
இங்கே வந்து ரொம்பவே வந்து செம்ம சைலண்டாக இருக்கும். எல்லாம் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி வரவங்க இல்லை, மொத்தமே வர 99% வரவங்க எல்லாமே கார் தான். அதுக்கு என்ன கார் பார்த்தீங்கன்னா லக்ஸுரியஸான கார்.
அதனால தான் நாங்களும் அமைதியா பேசுறோம்.
நாங்கள் பொறுமையாக பேசுறதுக்கு காரணமே இது ஒரு ரீசனாக சொல்லலாம். இப்போ நான் உங்களுக்கு அந்த முன்னாடி காட்டின தெரியுமா, அந்த ஒரு வால் காட்டின தெரியுமா, அந்த வாலோட அந்த வீட்டோட அந்த என்ட்ரன்ஸ் கேட்டை பார்க்க போறீங்க. அந்த என்ட்ரன்ஸ் கேட் வேற மாதிரி இருக்குது. இதுதான் நம்ம பார்த்தோம் பார்த்தீங்கன்னா அந்த வால், அந்த வாலோட கேட்டு தான். கேட்டே வேற லெவலில் பிரமிக்க அந்த தக்க இருக்குல்ல, மாசா பிரம்மாண்டமாக இருக்குல்ல.
பிரம்மாண்டம்
அண்ட் இது பார்த்தீங்கன்னா நம்ம இதான் இந்த ஸ்ட்ரீட் பார்த்தீங்கன்னா. அண்ட் நம்ம இப்போ எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா போட் கிளப்போட ஃபர்ஸ்ட் அவென்யூ ஸ்ட்ரீட்டில் இருக்கோம்.
போட் கிளப் இது உள்ள போய் பார்ப்போம்.
ஆமாம், இப்போ இங்கேருந்து நம்மளோட ஜேர்னி ஸ்டார்ட் ஆகுது.
இரு. இந்த போட் கிளப்ன்ற பேர் எப்படி தெரியுமா இருந்துச்சு? ஃபர்ஸ்ட் இது போட் கிளப்பாக தான் இருந்துச்சு. ஆனால் இங்கே வந்து ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி வீடெல்லாம் இல்லை. என்ன தெரியுமா இருந்துச்சு? ஃபர்ஸ்ட் இது கூவாரா இருந்துச்சு.
ஃபர்ஸ்ட் ஆக்சுவலாக போட் கிளப் அந்த நேம் எப்படி இருந்துச்சுன்னா அந்த போட் ரோயிங் சொல்லிட்டு அந்த காம்படிஷன் மாதிரி அந்த போட் வந்து ஃபாஸ்ட்டாக ஓட்டிகிட்டு போகிறது.
அப்போ வந்து ஆமாம், அது யாருன்னா
அது வந்து ஃபஸ்ட்டு எண்ணூரில் இருந்துச்சு. அண்ட் எண்ணூர்லேருந்து அது வேற எங்கேயும் அடையாரில் ஷிஃப்ட் ஆச்சு. இப்போ அடையார்லேருந்து இந்த போட் கிளப் ஏரியா வந்திருக்கு. அண்ட் இப்போ வரைக்கும் அந்த ஒரு போட் ரோயிங் அந்த ஒரு காம்படிஷன் இருக்குது. ஸோ அதனால தான் அந்த போட் கிளப் இப்போ வரைக்கும் அந்த போட் கிளப் பார்த்தீங்கன்னா வேறு லெவல் அந்த ஒரு ஃபேமில் இருக்குது.
அதாவது அடையார் கூவம் சொல்லுவாங்கல்ல, அங்கே தான் வந்து போட் கிளப் ரேஸ் வைப்பாங்க, சரியா?
அண்ட் முக்கால்வாசியான செலிபிரிட்டிஸும் இருக்காங்க. ஆமாம்,
அதனால வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த போட் கிளப் ரேஸ் வைக்கும்போது எப்போ வச்சதுன்னா பிரிட்டிஷ்காரங்க ஆள்டாங்கல்ல, பிரிட்டிஷ்காரங்க ஆளும்போது தான் வந்து அந்த போட் கிளப் ரேஸ் வச்சாங்க, சரியா?
கொஞ்சம் சத்தமாக பேசு. ம்,
அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து என்ன ஆயிடுச்சுன்னா வில்லாசா மாறிடுச்சு. இங்கே எல்லாமே ஃபுல்லாக பங்களா வந்துடுச்சு.
ஆமாம்,
பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நிறைய செலிப்ரிட்டி தான், நிறைய செலிப்ரிட்டியோட வீடு தான் இங்கே எல்லாமே இருக்கு.
ஏகப்பட்ட தமிழ்நாட்டில் இருக்க முக்கியமான அந்த மில்லியனர்ஸ் அண்ட் பில்லியனர்ஸ் எல்லாமே இங்கே தான் இருக்காங்க.
ஆமாம்
Wanna waste what's left. The storms we chase are leading us, and love is all we'll ever trust.
பார்த்தீங்கன்னா கலாநிதி மாறனோட வீடு தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம், ஏன்னா இங்கே இருக்கிறதே இதான் பெருசாக இருக்குது.
ஆமாம், இங்கே பார்த்த வீட்லேயே இந்த நடுவில் இருக்க இந்த வீடு மட்டும் தான் வேற லெவலில் பெருசாக இருக்குது.
ஏன் நிறைய
Through the wastelands, through the highways, till my shadow turns to sun rays. And on and on we'll go, Through the wastelands, through the highways, and on and on we'll go.
மாதிரி பெருசாக இருக்கு.
ஏன்னா நாங்கள் வரும்போது ரூட்டு கேட்டோம். ரூட்டு கேட்டதுக்கு போட் ரோடு, அதான் போட் கிளப் எங்கே இருக்குன்னு கேட்கும்போது இந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அதில் 2 ரூட் இருந்துச்சு போல இருக்கு.
ஆமாம்,
நான் என்ன பண்ணேன், ஸ்ட்ரைட்டாக போயிட்டு கலாநிதி மாறன் சார் வீடு எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். கேட்டோன்னே லெஃப்ட், அதாவது ஸ்ட்ரைட்டாக போயிட்டு லெஃப்ட் கட் பண்ணுங்க, பெரிய வீடு அதுதான் அப்படின்னாக்க ஃபர்ஸ்ட்ல இருக்கிறது சரி.
ஒரு பெரிய வீடு இருக்கும், அந்த வீடு அவங்க தான் சொன்னாங்க. இங்கே பார்க்கும்போது இந்த பெரிய வீடு அதான் இருக்குது. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் பின்னாடி ஒரு வீடு இருக்கு பார்த்தீங்களா? இந்த வீடு யாருன்னு தெரியல, இது மாசம் வேற மாதிரி இருக்குன்னா அப்போ ஏன்னா இந்த எது யாரோட வீடு எதுவுமே தெரிய மாட்டிருக்கு. ஏன்னா எல்லாமே வந்து வேற மாதிரி
அது என்னன்னா ஒரு நேம் பிளேட், அந்த நேம் பிளேட் கூட இல்லை ஒரு வீட்லேயும்.
நேம் பிளேட் அந்த அளவுக்கு இல்லை. ஏன்னா ஏன் அது இல்லைன்னு தெரியல. பட் then அந்த ஒரு அந்த இது எங்கேயுமே அந்த செக்யூரிட்டி வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க. இந்த இடமே பார்த்தீங்கன்னா அப்படியே செம்ம அமைதியாக இருக்கும்.
ஃபுல்லாக.
அந்த சென்னையில் இருக்கும்னு ஒரு இதுவே இருக்காது.
அதோட என்னன்னா இங்கே தான் வந்து குப்பையே இருக்காது. ஏன் சொல்கிறேன்னா வந்து இங்கே வந்து ஷிஃப்ட் படி ஷிஃப்ட் வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்களா டெய்லியுமே.
ஆமாம்,
இங்கே வந்து குப்பையே இருக்காதான்.
அது மட்டும் இல்லாமல் இங்கே பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஏரியாவுக்கும் இங்கே இருக்கும் என்ன ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ்னால் அந்த ஒரு அமைதி சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அந்த ஒரு ஆட்கள் தங்கியிருக்குதுன்னு சொல்லலாம். அண்ட் என்ன ஒற்றுமை பார்த்தீங்கன்னா அங்கே எப்படி அந்த காலை அந்த தூய்மை பணியாளர்கள் வருவாங்களோ அதே மாதிரி இங்கேயும் தூய்மை பணியாளர்கள் பார்த்தீங்கன்னா காலைல வந்து க்ளீன் பண்ணிட்டு அவங்களோட சர்வீஸ் வந்து பண்ணிட்டு போயிடுவாங்க.
ஆனால் இது ஷிஃப்ட் படி நடக்கும். ஏன்னா 24 ஹவர்ஸும் இங்கே நடந்துக்கிட்டே இருக்குமா க்ளீனிங் சர்வீஸு.
நாங்கள் இது வரைக்கும் பார்க்குறோம், கரெக்டாக விரல் விட்டு என்ற அளவுக்கு தான் வண்டி போயிட்டுருக்கு. மற்றதெல்லாம் ஃபுல்லாக கார் தான். எல்லாம் பென்ஸு, கியா, ரோல்ஸ் ராய்ஸ்லாம் போல அது பார்க்கல,
ஆமாம், ரோல்ஸ் ராய்ஸ் பார்க்கல, ஃபுல்லாக Audi, Benz, Volvo, Range Rover இந்த மாதிரி கார் தான் ஃபுல்லாக பார்த்துட்டு வருது.
ஃபுல்லாக பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் அது உள்ள யாருன்னு வந்து தெரியல. ஏன்னா அந்த சன்ஸ்கிரீன் மட்டும் விட்டுருக்கனால அதெல்லாம் பார்க்கணும்.
ஆனால் எந்த வீடு எந்த வீடுனே தெரியல. இந்த பாருங்க, இந்த வீடை காமிக்கிறோம் ஒன்றா பாருங்களேன்.
இப்போ ஒரு வீடு காட்டுறோம் பாருங்க, இங்கே பாருங்க. ஓகே, நம்ம ஒரு வீடு பார்த்தோம் தெரியுமா, அந்த பெரிய அந்த வால், அது அதோட என்ட்ரன்ஸ் போலது. இது ஒரு தேர்ட் என்ட்ரன்ஸ் போல தான் த்ரீன்னு போட்டிருக்காங்க. அண்ட் எல்லாமே வந்து சென்னையானே டவுட்டாக இருக்கு. ஏன்னா அந்த மாதிரி இருக்கு.
ஏங்க இந்த வீடு பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் ஒரு ஸ்ட்ரீட்டை சுற்றிட்டு வந்தோம்ல, அந்த ரேஞ்சுக்கு இருக்கு இந்த வீடு.
இந்த வீடு கூட ஓகே தான். அந்த வீடு தான் நம்ம பார்த்தது, அங்கேருந்து வந்தது தான் அந்த வீடு தான்.
ஏய் அந்த வீடு இந்த வீடு ஒன்று தான்டா.
ஸோ இது இந்த ஈவினிங் டைம்னால இங்கே வந்து ஃபுல்லாக இப்போல்லாம் வெளியே வந்து இந்த ஜாகிங் அந்த வாக்கிங் எல்லாம் போயிட்டுருக்காங்க ஃப்ரீயாக.
வாக்கிங் எல்லாமே போயிட்டு இருக்கிறாங்க.
அந்த ஒரு நம்ம இடத்துல பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு கார்டன் போய் இது பண்ணுறது, இல்லை வந்து ஏதாச்சும் கிரவுண்டில் போய்ட்டு வாக்கிங் பண்ணுறது. ஆனால் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ட்ரீட்லேயே வந்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஜாலியாக வந்து வாக் பண்ணிட்டு ஜாக் பண்ணிட்டு போவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அமைதியாக அந்த ஒரு பிளாட்ஃபார்ம் மாதிரியான ஒரு பாத்லாம் இருக்கும். ஸோ அதனால் ஈஸியாக வந்து ஜாக் பண்ணுறதோ இல்லை வந்து வாக்கிங் பண்ணுறதோ ஈஸியாக ஃப்ரீயாக பண்ணலாம். இங்கே என்ன ஒரு இதுனா நம்ம ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா இங்கே நார்மலாக நான் பார்த்ததில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு ஸ்கொயர் ஃபீட்டோட விலை பார்த்தீங்கன்னா 35 to 45,000 ரூபா. நம்ம ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஆமாம், ஆமாம், ஒரு ஸ்கொயர் ஃபீட் 35 to 45,000 ரூபா ஒரு ஸ்கொயர் ஃபீட் மட்டும்.
டேய் இங்கேயா? இங்கே ஏய்
இதே நம்ம ஏரியா கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா, தாவடி கிண்டி கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா 5000 6000 இருக்கும்.
அது அந்த காரை பாரு.
அந்த அதுவும் உள்ளே போனால் இன்னும் கம்மியாக இருக்கும். ஆனால் இங்கே ஒரு ஸ்கொயர் ஃபீட்டே 45 35 இருக்கனால அப்போ பார்த்துக்கோங்க, ஒரு கிரவுண்டு பார்த்துக்கோங்க, அவ்வளோதான்.
அப்போ நீங்கள் வந்து கணக்கு போட்டு பார்த்துக்கோங்க எவ்வளோ இருக்குன்னு.
ஸோ அந்த அளவுக்கு ஒரு காஸ்ட்லியஸான ஒரு காஸ்ட்லியான ஒரு பிளேஸ் அண்ட் அஃப்கோர்ஸ்.
ஏன்னா க்ரோர் கணக்கில் தான் இருக்கும் இங்கே எல்லாமே ஒரு கிரவுண்ட்லாம்.
ஆமாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இது பின்னாடி ஒரு பெரிய ஹிஸ்ட்ரி இருக்குது. என்ன ஹிஸ்ட்ரினா, லைக் இங்கே இருக்கிற ஒரு கம்யூனிட்டி பார்த்தீங்கன்னா, லைக் இப்போ தெரியல, ஆனால் ஒரு காலத்தில் எப்படி இருந்தாங்கன்னா, இங்கே நார்மலாக உள்ளே வரவங்களே வந்து அலோவ் பண்ணாத மாதிரி ஒரு இது பண்ணியிருந்தாங்க.
ஏன்னா அவ்வளோ வந்து அதாவது இப்போ நீங்கள் வந்து போயஸ் கார்டன் போனீங்கன்னா வந்து உங்களால் அவ்வளோ சீக்கிரத்தில் போயிட முடியாதுல்ல, அந்த மாதிரி தான்.
இங்கே நார்மலாக ரோடு இருக்குது எல்லாமே நம்ம டேக்ஸ் பணம் தான். ஸோ அந்த மாதிரி இங்கே இருக்கவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஒரு காலத்தில் வந்து ஒரு கம்யூனிட்டியாக ஃபார்ம் பண்ணி வெளியாட்கள் உள்ளே வராமல் இருக்க என்னமோ தடுப்புலாம் பண்ணுறதுக்கு அந்த மாதிரிலாம் சொல்லி ட்ரை பண்ணாங்க. ஆனால் கவர்மெண்ட் ஆஃபீஸ் அதுக்கு ஒத்துக்கவே இல்லை. ஸோ அதனால வந்து
சொல்ல போனால் இப்பயும் வந்து போலீஸ் நிறைய நிற்கிது.
ஆமாம், ஆனால் அந்த ஒரு ஃப்ரீடமாக அந்த நடக்குது இப்போலாம் இருக்குது.
ஆனால் வந்து
ஆனால் இந்த மாதிரியும் இவங்க பண்ணியிருக்காங்க. லைக் ஒரு காலத்தில் அந்த இதெல்லாம் வந்து ஒரு I was like red இன் ஏதோ ஒரு ஆர்டிக்கலை படிச்சிருக்கேன் ஞாபகம் இருக்குது. அண்ட் இது பார்த்தீங்கன்னா இப்போ கிடையாது, அது ஃபர்ஸ்ட் எப்பயோ பண்ணது.
இப்போ ஓகே, இப்போ வந்து ஃப்ரீடமாக இருக்குது.
ஆனால் இப்போ அந்த மாதிரிலாம் இப்போ தான் ஃப்ரீயாக நடக்குது எல்லாமே. ஆனால் நான் நார்மலாக பார்க்குறது ஓகே, பட் then இங்கேயுமே அந்த ஒரு டவுட்ஃபுல்லான ஒரு ஆட்கள் இருந்தாங்கன்னா பிடிச்சி தூக்கி உள்ளே போட்டுருவாங்க, அவ்வளோதான். அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் நடந்து போயிட்டு இருக்குது பார்த்தீங்கன்னா வந்து போட் கிளப் அவனியோட அந்த right side left road வந்து போயிட்டுருக்கோம்.
ஒழுங்கா கேமரா ஒழுங்கா.
கரெக்டாக ரூட்டு பேரே தெரியல, வளர்ற.
அதாவது சொல்ல போனா இந்த ரூட்டை கண்டுபிடிக்க நாங்கள் தேனாம்பேட்டையில் இறங்கி கிட்டத்தட்ட 6-7 கிலோமீட்டர் நடந்து இங்கே வந்தோம். ஏன் சொல்றதுன்னா அவ்வளோ தூரம் நடந்து வந்தோம்.
ஆமாம், நான் தேனாப்பேட்டில் நினச்சி பார்த்தா அங்கேருந்து போட் கிளப்பு தூரம்.
தேனாம்பேட்டையிலேருந்து கொஞ்சம் தூரம் இருக்குது தள்ளி. அதனால கால் கிடக்க தண்ணி இல்லாம கூட வந்துட்டாங்க.
அன்றைக்கி நார்மலாக போயிட்டு சென்னையில் அந்த கூகுளில் போயிட்டு சென்னையோட அந்த டாப் அந்த ரிச்சஸ்ட் பிளேஸில் போட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு வரது போட் கிளப்பாக தான் இருக்கும்.
ஆமா,
செகண்டாக வந்து போயஸ் கார்டன் அந்த மாதிரிலாம் வரும். அண்ட் ஃபஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா போட் கிளப் தான்.
ஏன்னா இங்க நிறைய பேர் இருக்கிறனால தான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட்ல காட்டுது இது.
ஏன்னா அந்த அளவுக்கு ரிச்சஸ்ட், அந்த அளவுக்கு ஒரு ஒர்த்துள்ள ஆட்கள் வந்து இங்கே இருப்பாங்க. ஸோ அதனால வந்து அந்த ஒரு பேர் போன ஒரு இடம்.
ஆமா, ஏன்னா இப்ப நீங்க பாத்தீங்கன்னா நிறைய செலிபிரிட்டிஸ் வந்து என்னன்னா ஈசிஆர் பக்கமும்.
நீங்கள் ஒன்று அந்த ஆக்டர்ஸு, சிஇஓஸ் அண்ட் இந்த மாதிரியான ஏகப்பட்ட பேர் இருக்கிறதுனால இது வந்து இன்னமும் அந்த போட் கிளப் அந்த பேருக்கே ஒரு டெஃபினேஷன் இந்த மாதிரியான பெரிய பணக்காரர்கள் ஆகிட்டாங்க.
ஆமா,
ஸோ அப்படி இருக்கும்போது அந்த ரிச்சஸ்ட் பிளேஸ் இன் சென்னைன்னா ஃபர்ஸ்ட் போட் கிளப் தான் வரும்.
இங்க வந்து அந்த இன்ஃப்ளூயன்சரு அப்புறமா அந்த ஆக்டர்ஸ் எல்லாருமே வந்ததுக்கு அப்புறமா தான் இந்த இடமே வந்து ஃபேமஸ் ஆச்சு.
ஆமாம், அதுக்கு முன்னாடி அந்த அளவுக்கு இல்லை. அதுக்கு முன்னாடி போட் கிளப் என்னாச்சுன்னா, போட் கிளப் வந்து அந்த போட் காம்படிஷன், அந்த ரோரிங் காம்படிஷனுக்காக வந்து போட் கிளப்னா அதுக்கு வந்து it's known for.
அதுக்கு முன்னாடி வந்து போட் ரேசிங் தான் இருந்துச்சு.
ஆனால் அதுக்கப்புறம் இந்த செலிபிரிட்டிஸ் எல்லாமே இங்கே வந்திருக்கும் போது அதுக்கப்புறம் போட் கிளப்னாலே அந்த பணக்கார ஏரியான்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு டெஃபினேஷன் வந்து கிரியேட் ஆயிருக்கு. ஆனால் இப்போ வரைக்குமே it own some like என்ன சொல்றது, அந்த ஒரு வேற லெவலான அந்த மாசான ஒரு ஹிஸ்ட்ரியை வந்து போட் கிளப் இப்போ வரைக்கும் ஓன் பண்ணுது. ஏன்னா எண்ணூர்லேருந்து அடையாறுலேருந்து இங்கே ஷிஃப்ட் ஆனதுக்கு அந்த இப்போ வரைக்குமே அது கண்டினியூ பண்ணிட்டு இருக்காங்க அந்த போட் ரோயிங் காம்படிஷன்.
ஆமா,
ஆனால் அது எங்கன்னா கேட்டுறாதீங்க, பார்த்த வரைக்கும் அப்படி போட்டிருந்துச்சு.
இந்த இடம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அமைதியாக இருக்குது. ஏன்னா இந்த இடத்துக்கு நாங்கள் முக்கியமான வரதுக்கு காரணமே வந்து அந்த ஒரு என்ன சொல்கிறதுடா, இப்படிலாம் இருக்குமான்னு சொல்லிட்டு நிறைய இதில் பார்த்ததுனால தான் அந்த முக்கியமான.
அதாவது சென்னையிலே இப்படிலாம் இருக்குமான்னு எங்களுக்கு இங்கே வந்து தான் பார்த்ததுக்கப்புறம் தெரிஞ்சிச்சு.
ஆமாம், நாங்கள் சென்னையில் இருக்கோமா இல்லை ஜெர்மனில் இருக்கோமான்னு தெரியல, அந்த அளவுக்கு டிஃப்ரென்ஸ் வந்து இருந்தா இருக்குது. பட் then வந்து இன்னும் போக போக நம்ம வந்து இன்னும் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம்.
இப்படி இந்த சைடு போகிறோம்.
ஆனால் அந்த நான் திரும்பி திரும்பி சொல்கிறதுக்கு காரணமே அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. அந்த தனியாக அந்த ஒரு அமைதியான ஒரு பிளேஸ்,
ஆமாம்,
போட் கிளப் ஆனந்தா.
இங்கே நிறைய பேர் ஜாக்கிங் அண்ட் வாக்கிங் போயிட்டு வராங்களா, அதனால நாங்கள் பேசுறது வந்து அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆகிடக்கூடாதுன்ட்டு கொஞ்சம் அமைதியாகவே.
இங்கே பார்க்கணுன்னா பார்த்துட்டே இருக்கலாம். ஏன்னா ஸ்ட்ரீட்டுக்கு ஸ்ட்ரீட் எல்லாம் பெரிய பெரிய வீடு இருக்குது. நாங்கள் முக்கியமாக கவர் பண்ணதான வீடு பார்த்தீங்கன்னா அவங்க வீடு கட்டணும் தெரியுமா, முன்னாடி ஃப்ரண்ட்டில் அந்த வீடும், அப்புறம் இங்கே ஒன்று கட்டணும். ஏன்னா நாங்கள் காட்டின வீடு பார்த்தீங்கன்னா கலாநிதி மருந்து, அப்புறம் கமல்ஹாசன்.
இல்லை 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 அப்படிலாம் தெரியல எங்களுக்கு, யார் வீடு யாருதுமே தெரியல. இருந்தாலும் வந்து அந்த இது ஏரியாலே எது பெரிய வீடாக இருக்கோ அதுதான் வந்து கலாநிதி மாறன் வந்து கமலஹாசன் வீடுன்னு சொன்னாங்க.
ஆனால் நாங்கள் அதான் கலாநிதி மாறனோட வீடு.
சரியா? சரி, நாங்களும் போனோம்.
இங்கே பாருங்க, எல்லாம் வந்து பாருங்க பென்ஸ், இந்த மாதிரி பென்ஸு, ஆடி, ரேஞ்ச் ரோவர், போர்ச்சுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கார் வந்து போயிட்டும் வந்துட்டு இருக்கு.
அந்த கார் ஸ்டார்ட் ஆகி தான் நிற்கிது.
நாங்கள் பார்த்துட்டு உட்காந்துருக்கோம்.
அதாவது
இது நான் இப்போ அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த சைடில் பார்க்க வந்தது boat club avenue 1. And இப்போ எங்கே முன்னாடி போயிட்டு ரைட் எடுத்தோம்னா போட் கிளப் அவென்யூ 2.
செகண்ட் அவென்யூ.
இது பார்த்தீங்கன்னா போட் கிளப் அவென்யூ 2.
இரு இரு, car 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 car.
and நம்ம அங்கேருந்து And இது boat club avenue 2. And இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஏதோ கன்ஸ்ட்ரக்ஷன் மாதிரி இருக்குது. பட் then okay, என்னமோ வந்து அந்த சென்னையிலேருந்து ஒதுக்க போகிற மாதிரி தெரியுது. நான் அந்த அளவுக்கு வந்து இது மட்டும் வந்து தனியாக இருக்குது. சென்னையில் இருக்க இதெல்லாமே சென்னை தான்.
அதுல நீங்க சொல்ல போனா
ஆனால் இது மட்டும் சென்னையில் இருக்க வந்து தனியாக பர்டிகுலராக லக்ஸுரியஸான அந்த ஒரு வீடெலாம் நிறைஞ்சிருக்கு.
இப்போ பாண்டிச்சேரி போனீங்கன்னா அங்கே வந்து உங்களுக்கு ரோடு வந்து எவ்வளோ க்ளீனாக இருக்கும், அதே மாதிரி உங்களுக்கு எவ்வளோ பார்க்கும்போது சூப்பராக இருக்கும் தெரியுமா? அதே மாதிரி எவ்வளோ சூப்பராக இருக்கும் தெரியுமா? இங்கே வந்துட்டீங்கன்னா மைண்டு பீஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இங்கே இந்த ஏரியா மட்டும் டிஃப்ரெண்ட்டாக மாசாக இருக்குது, அவ்வளோதான்.
ஆமாம்,
அதே மாதிரி இங்கே இருக்கவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து எல்லாமே வந்து அந்த ஒரு மாதிரி பார்க்கறதுக்கு நல்லா சாதுவாக வந்து நார்மலாக அவங்களோட ரொட்டீன் அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க.
நிறையா பிஸ்னஸ் மேன், அப்புறமா சிஇஓ.
அந்த ஒரு டிசிப்ளின் இருக்குது. இப்போ நம்ம ஏரியாவில் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து இந்த மாதிரி வாக்கிங் போகிறதுலாம் கிடையாது.
கார் கார் கார்
ஏன்னா அவன் வரதே வீட்டுக்கு 9 மணிக்கு 10 மணிக்கு வரான், 8 மணிக்கு வரான். ஆனால் இங்கே இருக்க பீப்புள் பார்த்தீங்கன்னா they follow the discipline. அன்றைக்கி Sunday, but then Sunday also they don't take any rest. இந்த சண்டேலேயும் அவங்க வந்து இந்த மாதிரி டிசிப்ளின்டாக வந்து வந்துட்டு இருக்கிறது எல்லாமே.
அந்த இது சொல்லுவாங்க தெரியுமா, என்னமோ ஒன்று சொல்லுவாங்க, இந்த என்வாயர்மெண்ட்டில் நீங்கள் இருந்தீங்கன்னா அந்த என்வாயர்மெண்ட் இருக்கிற மாதிரி நம்மளும் மாறிடுவோம் சொல்லிட்டு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி இந்த என்வாயர்மெண்ட் அதே மாதிரி தான்.
ஆமாம்,
நம்ம அங்கெல்லாம் வீட்டுக்குள்ளே முடஞ்சிருப்போம், முடங்கி கிடப்போம் வீட்டுக்குள்ளே. அந்த ஏன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து நெய்பர்கிட்ட பேசினா கூட அந்த அளவுக்கு நம்ம ஃப்ரீயாக இருக்க முடியாது.
ஏன்னா உங்களுக்கு வந்து ஆமாம், ஏன்
ஆனால் இந்த இடத்துல எல்லாமே ஏரியா பெருசாக இருக்கிறதுனால நம்ம இஷ்டத்துக்கு வாக்கிங் போகலாம், ஜாகிங் போகலாம், நல்லா இருக்கு.
உங்களுக்கு என்னன்னா இங்கே ஃபுல்லாகவே ரிச்சஸ்ட் மேன்ஸ் தான். அதாவது சொல்ல போனால் பெரிய பிஸ்னஸ் மேன்ஸ்.
இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ நான் நம்ம இடத்துல பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இருக்காது. ஆனால் அந்த அளவுக்கு வந்து என்னமோ வந்து ஓவராக அந்த ஆட்டிடியூடோட இருப்பாங்க, ஆட்டிடியூடு. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா யார் வந்து மில்லியனர் யார் பில்லியனரே தெரியாது அந்த அளவுக்கு. ஆனால் எல்லாமே ஒரே மாதிரி என்னன்னா அந்த சிம்பிளிசிட்டி இருக்குது அவங்களுக்கு கரெக்டாக.
ஆமாம்,
ஏன்னா எல்லாரும் பார்த்தீங்கன்னா நார்மலாக அந்த ஒரு சிம்பிளிசிட்டி ஃபாலோ பண்ணுறாங்க. யாரும் அந்த அளவுக்கு ஐஃபைலாம் காட்டிக்கல. They have some limit in their attitude. ஆனால் நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு.
ரூட் மாறி போகிறோம்.
இப்போ இங்கே பார்த்து எங்களுக்கு பின்னாடி போகிறாங்க தெரியுமா, அவங்க பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ வீடியோ எடுக்கிறோம்னு சொல்லிட்டு அவங்க முன்னாடி நிற்க பார்த்தாங்க, அதை டிஸ்டர்ப் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரியான ஒரு நல்ல உள்ளங்களும் இருக்காங்க. பொதுவாக பணக்காரங்கன்னா பெரிய இந்த மாதிரி வந்து கெட்டவங்க அந்த மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணுற உலகத்தில் இந்த மாதிரி ஆட்கள் நிறைய பேர் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் லைக் யார் என்ன சொல்கிறது ரிஜிஸ்டர் இயர், அவ்வளோதான்.
வந்து என்னன்னா எல்லாருக்கும் ரெஸ்பெக்ட் பண்றாங்க, அவ்வளோதான்.
சத்தமாக பேசுகிறா.
நான் பேசுறது கேக்குடா.
நம்ம என்ன பார்ப்போம், இந்த படத்தில் பார்க்குற மாதிரி பணக்காரனா ஒரு ஆட்டிடியூட் அந்த மாதிரிலாம் இருக்கும்னு நினைப்போம். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே நடக்கிறவங்க எல்லாமே முக்கால்வாசி வந்து ரிச்சஸ்ட் பர்சன் தான், மில்லியனர்ஸ் அண்ட் பில்லியனர்ஸ் தான். அவங்க பார்த்தீங்கன்னா they don't have that so called அந்த ஒரு ஆட்டிடியூட் இல்லை, அந்த ஒரு பிஹேவ் பண்ணிக்க மாட்டிருக்காங்க, அந்த ஒரு இதெல்லாம் கிடையாது. அவங்க நார்மலாக they just follow their routine and just follow their discipline thing, அவ்வளோதான்.
Metro பதினாறா.
இந்த மாதிரி ஒரு ஒரு வீட்டுக்கும் ஒரு ஒரு செக்யூரிட்டி இல்லை ரெண்டு செக்யூரிட்டி வந்து சேஃப் கார்டாக வச்சுருக்காங்க. ஒரு எண்ணூறு ஹவுஸ் இந்த மாதிரிலாம் போட்டு அந்த மாசான ஒரு கார்டோட இருக்காங்க. இல்லை
அதாவது பாத்தீங்கன்னா இங்க வந்து நீங்க இதுக்கு மேல நான் கூட சத்தமா பேசுறது.
சத்தமாக பேசியேன்டா, காதுல பேசுறாங்க பேச.
அதாவது இங்க வந்து நீங்க பாத்தீங்கன்னா வெளியே வந்து ஒரு சின்ன ஒரு பெட்டி கடை கூட இல்ல. அதே மாதிரி ஆமா,
முக்கியமாக அதை ரிஜிஸ்டர் பண்ணுவோம். இப்போ நம்ம வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தள்ளி போனாலே அந்த அனாஸ் கடை நான் வாங்கிக்கலாம்.
பெட்டி கடை இருக்கும், அதுக்கப்புறம் அயன் பண்ற கடை இருக்கும்.
ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஸ்விக்கி, ஜொமேட்டோ, அந்த ஜெப்டோக்கான ஹை சான்சஸ் இங்கே இருக்குது. அவங்களுக்கான அந்த ஒரு ஸ்கோப்பே இந்த மாதிரியான இடத்துல தான் அதிகமாக இருக்குது.
ஆமா, ஏன்னா வந்து
ஏன் சொல்ல போனால் இங்கே இந்து யாருமே வந்து வெளியே போயெல்லாம் வாங்க முடியாது, ஏன்னா ரொம்ப தூரம்.
வெளியே போய் வாங்க மாட்டாங்க, ஆல்ரெடி வாங்கி வச்சிருப்பாங்க, ஆல்ரெடி வாங்கி வச்சிருப்பாங்க.
அவங்க எல்லாமே வீட்டில் ஆர்டர் பண்ணி இது பண்ணிக்கிறாங்க, அவ்வளோதான். மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக செக்யூரிட்டி. ஏன்னா எல்லாம் they are owns in crores, so that they own something. இதெல்லாம் கரெக்டாக
பையா கால் வலிக்குது.
இங்கே இருக்கவங்க பார்த்தீங்கன்னா நம்மள மாதிரி நினச்ச மாதிரிலாம் போயிட்டு கடையில் போயிட்டு இந்த கொத்தமல்லி குறப்பல் அந்த மாதிரி வாங்குற ஒரு இதே கிடையாது. They just book online. அப்படி இல்லைன்னா வந்து அவங்க அவங்க ஒர்க் பண்ணுற அந்த மெய்டு பார்த்தீங்கன்னா வெளியே பாயிண்டுருவாங்க, அவ்வளோதான்.
அவங்க ஆல்ரெடி வந்து வாங்கி அவங்க எவ்வளோ கார் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா
எனக்கு உண்மையை சொல்ல போனால் என்ன பேசுறதுனே தெரியல. ஏன்னா ஒரு ஒரு வீடியோ வந்து பார்த்து கேப்சர் பண்ணி அதை வந்து உள்ளே போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், டூர் பண்ணணும்னு தோணுது.
ஏங்க, ஆனால் என்ன
ஆனால் அப்படி பண்ண முடியாது, இல்லை
ஒரு ஒரு வீட்டுக்குள்ளேயும் விட்டாங்கன்னா நல்லா இருக்கும்.
விட மாட்டாங்க.
ஏன்னா வெளியே இருந்து பார்த்தா வெறும் காம்பவுண்ட் சுவர் மட்டும் தான் தெரியுது, எதுவுமே தெரியல.
அதுவே தெரியல. அந்த கிராஸ் அதெல்லாம் வந்து மறைச்சிக்குது, அந்த செடி அதெல்லாம்
ஆமா, காம்பவுண்ட் சுவரை தவிர்த்து வேற எதுவுமே தெரியல. சரி, உள்ள போய் எதா இருக்குன்னே தெரியல, யாரோட வீடு எங்கன்னே தெரியல, அந்த மாதிரி இருக்கு.
உள்ளே இந்த மாதிரி தான் கட்டியிருக்காங்க. இது போட் கிளப் அவென்யூ 3. நம்ம 2ல இருந்து இப்போ அப்படியே 3க்கு வந்திருக்கோம். போட் கிளப் அவென்யூ 3க்கு. இது எல்லாமே போட்
இங்க கோயில்லாம் இல்லைன்னு நினைக்காதீங்க, கோயில் இருக்கு.
கோயில், சின்ன கோயில் இருக்கு. அண்ட் இதுதான் போட் கிளப் ரோடே. அந்த நார்மல் அந்த ரோடே தான், போட் கிளப் ரோடே தான். நம்ம இதில் தான் இந்த ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டுன்னு சொல்லிட்டு அந்த அவென்யூ பிரியும். கரெக்டாக? ஆமாம், நான் சொல்லியிருந்தா.
ஆக்சுவலாக நாங்கள் வந்தே கிட்டத்தட்ட 2 மணி நேரம் ஆயிடுச்சு இங்கே. ஆமாம், ஆனால் 2 மணி நேரம் ஆயும் என்ன பண்ணிருக்கோம்னா ஃபுல்லாக சுற்றிக்கிட்டே இருக்கிறோம்.
ஆமாம், 2 மணி நேரம் ஆச்சு. ஆனால் ஃபுல்லாக சுற்றின்னு தான் வரும்.
பார்த்தா என்னடா ஒரு வீடை கூட ஒழுங்காக பார்க்க முடியல.
என்ன ஏன்னா ஓரளவுக்கு தெரியுது, அந்த ஃப்ரண்ட் மட்டும் தெரியுது, அந்த ஒரு பேக் அந்த சைட்லாம் தெரிய மாட்டிருக்கு. ஏன்னா ஃபுல்லாக வாழை வச்சு ஃபுல்லாக மறைச்சிருக்காங்க.
நீங்கள் இப்போ நிறைய நிறைய வீடு போனாலும் பங்களால ஃப்ரண்ட் உங்களுக்கு நல்லா சூப்பராக தெரியும் போது ஆஹா இந்த மாதிரி இருக்கு, இந்த மாதிரி கட்டணும் வீடு அப்படின்னு நினைப்பீங்க.
அந்த கேட்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கேட்டே பார்த்தீங்கன்னா வந்து எத்தனை லட்சம் இருக்கும் போல, அந்த மாதிரி மாசம் ஆகுது.
ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கேட்டு தான் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா நாங்கள் வீடு எடுக்கிறோம்னு தெரிஞ்சும் எல்லாருமே வந்து எங்ககிட்ட வர்றதில்லை. எல்லாருமே வந்து அவங்கவுங்க வேலையை தான் பார்த்துட்டு போகிறாங்க.
எதுக்கு உங்ககிட்ட வரணும், எதுல எதுக்கு வரணும்னு புரியல.
எங்களை இல்லை எங்களை திரும்பி இல்லை வீடியோ எடுக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு எங்களை வந்து பார்க்கறது இல்லை. சரியா, அவங்க பாட்டுக்கு அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கிறாங்க. ஆனால் என்னன்னா எங்களுக்கு தான் வந்து கூச்சமாக இருக்கு எடுக்கிறதுக்கு.
ஆமா, ஏன்னா வந்து யாராச்சும் என்ன பிடிச்சி கேள்வி கேட்டு போறாங்களோ வருது இருக்கு.
ஏன்னா சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா நிறைய கேமரா.
கவலைப்படாதீங்க, இந்த மாதிரியான ஒரு வீடு வந்து கூட சீக்கிரம் ஒரு ஹோம் டூர் வரும். ஆனா இப்ப இல்ல, ஒரு 4-5 வருஷம் கழிச்சு வரும்.
ஆமா, இப்போ இல்லை. ஆமா, என்னடா புசுக்கிட்டு வெளியே சொல்லிட்டேன்.
இந்த மாதிரி நம்ம சாமியை கெட்டியா பிடிச்சிக்கிட்டோம்னா நம்ம வந்து நிஜமா சொல்றோம், கைவிடவே விடாது. இது நம்ம வந்த இடம் எப்படி போலாமா?
அப்படி வந்த இடம் தான் இப்படி அதுதான் நாய் குறைச்சி போ.
இது பார்த்தீங்கன்னா பக்கத்து அவென்யூ, இந்த போட் கிளப் அவென்யூ 2ல இருந்து பக்கத்து சத்யநாராயணா அவென்யூ.
அதாவது போட் கிளப்பு, சத்யநாராயண அவென்யூ, அதுக்கப்புறமா பக்கத்துல மெட்ராஸ் அவென்யூ நிறைய இருக்குது.
இங்கே ஆமாம் மெட்ராஸ் அவென்யூ, அதான் மெட்ராஸ் கிளப்.
இங்க
இது போட் கிளப், அங்கே மெட்ராஸ் கிளப். ஆனால் எல்லா கிளப்பும் எல்லா இடத்துலையுமே அதே ஆட்கள் அதே உள்ள அந்த இதாக இருக்கும்.
ஸ்ட்ரீட் நேம் தான் வேற. இப்போ நம்ம இது ஸ்ட்ரீட்ல வந்து ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரீட்டு செகண்ட் ஸ்ட்ரீட்னு சொல்றோம்ல,
முன்னாடி காட்டுனா பார்த்தீங்கன்னா அந்த போட் கிளப் அவென்யூ 1 2 3 பார்த்தோம். அண்ட் இப்போ நாங்கள் போயிட்டுருக்கு பார்த்தீங்கன்னா சத்யநாராயணா கரெக்டாக அந்த ஒரு அவென்யூவில் போயிட்டுருக்கோம். அண்ட் இங்கேயுமே அதே மாதிரி அதே ஈக்குவலான அதே மாதிரி தான் இருக்குது, எந்த ஒரு டிஃப்ரென்ஸும் இல்லை. பட் அந்த ஸ்ட்ரீட் அந்த போர்டு மட்டும் தான் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இங்கே என்ன ஒன்றா, இப்போ நம்ம ஸ்ட்ரீட்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து அங்கங்கே குண்டும் குழியுமா இருக்கும்.
ரோட்ல வந்து பள்ளம் அந்த மாதிரி இருக்கும்.
ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு இது எல்லாமே நீட்டாக சூப்பராக இருக்குது. அது ஏன் தெரியல, அது ஏன் தெரியலனா
ஏன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து தான் ரிச்சஸ்ட் பிளேஸ் அந்த மாதிரி சொல்லுவாங்க.
ஆமாம் ஹையஸ்ட் டாக்ஸ் பேயர்ஸ் அந்த மாதிரி வச்சுக்கலாம். நம்மளுக்கே தெரியல.
அதாவது இவர் ஸோ பார்த்தீங்கன்னா ஏன்னா எங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான் தெரிஞ்சுது.
ஸோ லிட்ரலி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் போட் கிளப் 1 2 3 அவனையும் ஃபுல்லாக காட்டியாச்சு. இப்போ சத்யா, ஆமாம், இங்கே சத்யநாராயண ஸ்ட்ரீட்டில் அந்த அவனையும் பார்த்தீங்கன்னா இங்கேயுமே அதே மாதிரி தான் இருக்குது. ஆனால் நல்லா தான் இருக்குது. ஆனால் அந்த அளவுக்கு என்ன சொல்கிறது, சத்தமாக தானே பேசிகிட்டு இருக்கேன்.
சத்தமாக பேசுகிறா, ஏன்டா சத்தமாக பேச மாட்டேற?
நல்லா இருக்கு. பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது. பட் then வந்து அந்த அளவுக்கு அந்த ஒரு ஸ்டார்டிங் வரும்போது ஒரு ஹைப்போட வந்தோம்.
அதாவது நான் மெட்ராஸ் அந்த மெட்ராஸ் கிளப்புக்குள்ளே போகலாம் தான் பார்த்தோம்.
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஹைப் அப்படியே வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க.
ஆனால் மெட்ராஸ் கிளப்புக்குள்ளே போகும்போது என்ன சொல்லிட்டாங்கன்னா அலோவ் பண்ண முடியாதுன்ட்டாங்க. சரி அதனால போட் கிளப்புக்குள்ளே வந்துங்க அப்படின்ட்டாங்க.
சரி, போட் கிளப்புக்கு வந்து பார்த்தா நல்லா இருக்கும்னு பார்த்தா அந்த ஃபர்ஸ்ட் ஒரு பெரிய வீடு பார்த்தோம் தெரியுமா, ஒயிட் கலரில். அது பார்க்கும்போது பிரம்மாண்டமாக ஒரு ஹைப் தெரிஞ்சுது.
ஆமாம்,
அப்படியே உள்ளே வரும்போது எல்லாமே அப்படியே நார்மலாக அப்படியே அப்படியே ஃபுல்லாக அந்த ஹைப் குறைஞ்சிருச்சு இல்லை?
எனக்கு தெரிஞ்சு அது யார் வீடுனே தெரியல. ஆமாம், ஏன்னா உங்களுக்கு வேணா அந்த வீடு யாருன்னு தெரிஞ்சால் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க சரியா?
ஆமாம்,
ஏன்னா எங்களுக்கு சத்தியமாக யார் வீடுன்னு தெரியல.
அது ஒன்று வந்து கலாநிதி மாறன் தான் இருக்கலாம், இல்லைன்னா கமல்ஹாசன் தான் இருக்கலாம் அந்த வீடு.
ஆமாம், நாங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்ததுக்கு ரெண்டு பேர் வீடு அதான் கட்டுது, என்ன பண்ணுறது இல்லை.
ஏன்னா இந்த இடத்துல இருக்க இந்த இடத்துல இருக்கிறதே அந்த வீடு மட்டும் தான் ரொம்ப பெரிய வீடு இல்லை?
ஆமாம், இல்லை எல்லாமே பெரிய வீடு தான். ஆனால் இருக்கிற ரொம்ப ரொம்ப பெருசு வீடு அந்த ஒரு வீடு மட்டும்தான் இருந்துச்சு.
இல்லை என்ன நைட்லாம் இங்கே சூப்பராக இருக்கும் போல. நைட்டில் வந்து ஃபுல்லாக வந்து இல்லை லைட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ட்ரீட் லைட் வந்து எல்லாம் சூப்பராக இருக்கும் இல்லை?
ஆமாம்
இப்போ அந்த அவனையும் இந்த அவனையும் ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு இப்போ எப்படி வெளியே போகிறதுனே தெரியல.
ஆமாங்க, ரூட்டு தெரியுமா குழம்பு கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டு இருக்கு.
முக்கியமாக நாங்கள் இங்கே என்ன கற்றுக்கிட்டோம்னா ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டோம்.
என்னது?
ஏன்னா இந்த மாதிரி இந்த காரெல்லாம் பார்த்து இந்த வீடெல்லாம் பார்க்கும்போது நம்மளும் இந்த மாதிரி ஒரு நாள் வரோண்டான்னு சொல்லிட்டு அந்த எஃபோர்ட் பண்ண வந்து மோட்டிவேட் ஆகுது அதிகமாக.
இல்ல இல்ல, இருங்க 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 இருங்க. இவன் வந்து நம்மளாம் இங்க ஒரு நாள் வரணும்னு நினைக்கிறேன். இங்க போறவர்களை பார்த்து வச்சிருக்கா, பார்த்து வச்சுக்கிட்டு அதனால இவன் சொல்றா போல இருக்கு.
அப்படிலாம் கிடையாது. இல்லை இல்லை அப்படிலாம் கிடையாது.
நீங்க வேணா வீடியோல பாருங்க தெரியும் உங்களுக்கு. இங்க போறவர்களை பார்த்து வச்சுக்கிட்டு இங்க வா, என்கிட்ட சொல்றா, ஏய் பாரு எவ்வளவு அழகா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிருக்கா.
இல்லை இல்லை அப்படிலாம் கிடையாது. ஏய் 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 ஏய், அப்ப நான் சொன்னது வீட்டை சொன்னேன், இவன் தப்பா எடுத்துக்கிறான்.
இவன் அப்படிதான் சொன்னா, இவன் அப்படிதான் சொன்னா, பொய் சொல்றான். இல்ல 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 இல்ல, பொய் பொய்.
நான் தப்பா எடுத்துக்கிறான். ஸோ அதான் அந்த காரு அந்த வீடெல்லாம் பார்க்கும்போது செம மோட்டிவா இருக்கு. நம்மளும் நல்லா எஃபோர்ட் போட்டு ஒர்க் பண்ணி இந்த மாதிரி ஒரு விஷயத்த ஓன் பண்ணணும்னு சொல்லிட்டு.
ஏ அப்படியாடா? சரிடா, நல்லா எடுத்து முடிச்சிட்டோம் சரியா? ஆனா எங்களால முடிஞ்ச அளவுக்கு தான் கவர் பண்ண முடிஞ்சிருச்சு.
ஏன்னா முடிஞ்சாலும் கவர் பண்ணிருப்போம் அது. ஏன்னா அதுக்கு மேலே வந்து எங்களுக்கும் வந்து சரியான கால் வலி, அந்த கால் வலி இந்த மாதிரி விளாக் எடுக்கணும்னா எல்லாம் உங்களுக்காக தான்.
ஆமா, இதுக்கு மேல எங்களால எடுக்க முடியல. ஏன்னா எந்தெந்த வீடு எங்கெங்க இருக்குன்னு தெரியல, எந்தெந்த ரூட்டும் தெரியல.
இப்போ நாங்கள் எப்படி வந்து வெளியே போகிறதே தெரில.
எங்களுக்கு இப்ப போற ரூட்டு கூட இந்த கூகுள் மேப், ஐயோ சார், இந்த கூகுள் மேப் போட்டு காமிச்சிட்டு இருக்கிறேன். அதை மாதிரி தான் வெளில போக முடியுது எங்களை பார்த்து.
ஆமாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம இந்த மாதிரி வீடியோக்கு எங்களை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இந்த மாதிரி வேறு ஏதாச்சும் வீடியோ போகணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம உங்க ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் பாய்
அந்த மாதிரி உங்களுக்கு என்னென்ன வீடியோன்னு சொன்னா வேணும்னாலும் கேளுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பண்றோம் சரியா? பாய்.
பாய் பாய்.